உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் உங்கள் வீட்டில் money plant செடி இருக்கிறதா? தப்பி தவறி கூட அதை யாருக்கும் கொடுத்து விடாதீர்கள், ஏன் தெரியுமா அப்படின்றத பற்றி பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
நம்ம வீடுகளில் வளர்க்கக்கூடிய ஒரு சில செடிகளுக்கு பார்த்திங்க அப்படின்னா நமக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய சக்தி இருக்குது. அதனால தான் நிறைய செடிகள் வந்து சில பேர் வீட்டில் வளர்ப்பாங்க. செடிகள் வளர்க்கும் போது பார்த்திங்க அப்படின்னா ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி, அதாவது அந்த நேர்மறை ஆற்றல் அப்படின்றது நம்ம வீடுகளில் நிறைஞ்சிருக்கும். செடி வளர்க்கிறது முக்கியம் இல்லை, அதை சரியாக பராமரிக்கணும். அது வந்து காஞ்சு போயிடுச்சு அப்படின்னா அதையெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு அந்த நல்ல பசுமையாக இருக்கக்கூடிய இலைகளாக பார்த்து வைக்கிறது, இதெல்லாமே ரொம்ப முக்கியம். அப்படி இருந்தால் மட்டும்தான் அந்த இடத்துல நேர்மறை ஆற்றல் ஓட்டம் அப்படின்றது அதிகமாக இருக்கும். இப்போது இந்த பிரபலமான ஒரு தாவரங்களில் ஒன்று தான் இந்த money plant. முக்கியமாக பார்த்திங்க அப்படின்னா இதை வீட்டுக்குள்ளேயும் வளர்க்கலாம், வெளியேயும் வளர்க்கலாம். இதனுடைய இலைகள் பார்க்குறதுக்கு நல்ல இதய வடிவத்தில் இருக்கும். முக்கியமாக நிறைய பேர் அழகுக்காக இதை வந்து வளர்ப்பாங்க, வேலை செய்யக்கூடிய இடங்களில் வளர்ப்பாங்க. இந்த மாதிரி வளர்க்கும்போது ஒரு செல்வம் நமக்கு பெருகும் அப்படின்ற நம்பிக்கை எல்லார்கிட்டையுமே இருக்குது. இந்த money plant வளர்க்குறதுனால நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய காற்றும் வந்து சுத்தமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. வாஸ்துப்படி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பணச்செடியுடைய கொடி இந்த தரையில் பட ஆரம்பித்தது அப்படின்னா அது அசுபம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போது இந்த money plant செடியை நம்ம வந்து வளர்க்குறோன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து கீழே மேலே தொங்கிக்கிட்டு அப்படி இருந்தது அப்படின்னாலே அது வந்து அவ்வளோ நல்லது கிடையாது. நீங்கள் வளர்க்குறீங்க அப்படின்னா ஒரு குச்சியோட உதவியோட ஒரு நூலை கட்டி அதை மேலே நோக்கி ஏற்றி விடணும். ஏன்னா அந்த கொடி வந்து தரையை தொட்டுச்சு அப்படின்னா அது மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும். வளர்ந்து போய் கீழே தரையை தொடுது அப்படின்னா அது அவ்வளவு நல்லது கிடையாது அப்படின்னு வாஸ்து நிபுணர்கள் சொல்கிறாங்க. அதனால் நூலில் கட்டி நீங்கள் மேலேயே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. முக்கியமாக இந்த money plant செடி வளர்க்கும் போது சில பேர் என்ன கேட்பாங்க அப்படின்னா, கொஞ்சம் செடி இருந்தால் கொடுங்க, நாங்களும் எங்கள் வீட்டில் வளர்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்படி கொடுக்க போகிறீங்க அப்படின்னா இதை கவனிச்சுக்கோங்க. வெள்ளிக்கிழமையில் எக்காரணம் கொண்டும் இந்த செடியை நீங்கள் வெட்டக்கூடாது. இது வந்து உங்களுடைய பண கஷ்டத்தை வந்து ஏற்படுத்தும் அப்படின்னு வாஸ்து சாஸ்திரத்தில் வந்து சொல்லப்படுது. எவ்வளோ நெருக்கமாக இருந்தாலும் சரி, அந்த மணி பிளான்ட்டை நீங்கள் வீட்டில் நட்டுட்டீங்க அப்படின்னா அதை யாருக்கும் கொடுக்காதீங்க.
இது வந்து நம்மளுடைய அதிர்ஷ்டம், நம்மளுடைய புண்ணியம், இது எல்லாத்தையுமே கெடுத்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த money plant செடியை நீங்கள் யாருக்கும் பரிசாகவும் கொடுக்கறது தேவை கிடையாது. இப்படி பரிசளிக்கிறதுனால யார் வந்து அவங்களுக்கு கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு வந்து கஷ்டம் ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ உங்கள் வீட்டில் நிறைய money plant செடி வளருது அப்படின்னா அதை யாராவது கேட்குறாங்க அப்படின்னா தயவு செஞ்சு கொடுக்காதீங்க. இப்படி கொடுக்கறதுனால உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய செல்வத்தை மொத்தமாக நீங்கள் இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்றத தான் இது வந்து குறிக்குது. அதனால் எப்போவுமே யாருக்கும் மணி பிளான்ட்டை வந்து பரிசாக கொடுக்காதீங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்கள் நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.